அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தின விசேஷங்களை பார்க்கலாம். வசந்த நவராத்திரியில் 7வது நாள் மலர் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. சின்ன வேலை இருந்ததுனால என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இன்றைய தினம் நாம் என்ன மலர் அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்றைய தினம் வசு மகேஸ்வர அஷ்டமி, அசோகாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சப்த ஸ்மோத யாகங்கள் அப்படின்னு இருக்குது. நாம் அதாவது இந்த லோகத்தில் மட்டும் இல்லாமல் நாம் சொர்க்கலோகத்தை அடையணும் அப்படின்னா நம்முடைய ரிஷிகள் நமக்கு 7 யாகங்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த யாகங்கள் சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாது. அதில் வாஜ்பேய யாகம் அப்படின்னு ஒரு யாகம் இருக்குது. இதை பற்றி நம்முடைய சேனல்லையும் சொல்லியிருக்கிறேன். அந்த யாகம் செய்த பலன் இன்றைய தினம் நமக்கு உண்டாகணும் அப்படின்னா பிரம்மபுத்ரா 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 அப்படின்னு சொல்லிக்கொண்டே பிரம்மபுத்ரா நதியில் ஸ்நானத்தை நாம் ஆச்சரிக்க வேண்டும் என்று நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. முடியல அப்படின்னா அந்த நதியினுடைய பெயரையாவது நாம் இன்றைய தினம் முழுவதும் ஸ்மரித்து கொண்டே, அதாவது சொல்லிக்கொண்டே இருந்தால் கூட அதில் ஸ்நானம் செய்த பலன் ஏற்படும். அதன் மூலமாக வாஜ்பாய் யாகம் செய்த பலன் என்பது நமக்கு உண்டாகும். இன்றைய தினம் தாராதேவி அவதாரம் செய்த நாள். அதனால் தாரா அஷ்டகத்தை படிக்க வேண்டும். இந்த தேவதை தசமகாவிதைகளில் இருக்கின்ற தேவதை தாராதேவி. இந்த தாராதேவியை பற்றி கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வைஜெயந்தி மாலையில் தாராதேவியை டாலர் போட்டு நாம் போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாக்குக்கு அதிஷ்டான தேவதை, ஐஸ்வர்யத்திற்கு அதிஷ்டான தேவதை. நல்ல பேச்சு வேணும் அப்படின்னா இந்த தாயை நாம் வணங்கினால் நல்ல பேச்சு என்பது நமக்கு உண்டாகும். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு அஷ்டமி வசந்த நவராத்திரி சேர்ந்து வருவது சிறப்பு. செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு உகந்த ஒரு தினம். அந்த செவ்வாய்க்கிழமை அஷ்டமியில் சேர்ந்து வருவது சிறப்பு. அஷ்டமி பைரவருக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு. அம்பாளுக்கே உண்டான நவராத்திரியும் வந்திருப்பதினால இன்றைய தினம் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ராகு காலத்தில் அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ விளக்கை நாம் ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றின பிறகு அந்த எலுமிச்சம் சாறு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமத்தை கரைத்து நம்ம மத்தியில் கற்பூரத்தை வைத்து இன்றைய தினம் மாலை நேரத்தில் வீட்டை நாம் சுற்றி போட வேண்டும். கற்பூரம் மலை ஏறிய பிறகு அந்த தண்ணீரை கால்படாத இடத்தில் நாம் இன்றைய தினம் நாம் ஊற்ற வேண்டும். இந்த எலுமிச்சம் விளக்கு வீட்டிலேயும் ஏற்றலாம் அல்லது கோவிலில் கூட ஏற்றலாம். அந்த சாறு மட்டும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து இந்த மாதிரி செய்யணும். அந்த சாறில் மஞ்சள் குங்குமம் கலந்து மத்தியில் கற்பூரம் வைத்து வீட்டிற்கு சுற்றி போட்டால் அந்த திருஷ்டி தோஷங்கள் அகலும்.
இன்றைய தினம் வந்து அம்பாளுக்கு, அதாவது துர்க்கைக்கு நாம் வந்து இந்த எலுமிச்சம் விளக்கை வந்து ஏற்றணும். துர்க்கை அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ஊரில் அம்பாள், அதாவது சக்தி மிக்க அம்பாள், இவங்க யார் இருந்தாலும் அவர்களுக்கு இன்றைய தினம் வந்து நாம் இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். இன்றைய தினம் நாம் வந்து அம்பாளை பூஜை செய்ய வேண்டிய மலர் வந்து சதபத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் சாமந்தி, அப்படி இல்லைன்னா வெண்மையான சாமந்தி. மஞ்சள் சாமந்தி ரொம்ப சிறப்பு. சதபத்திரம் அப்படின்னா நிறைய இதழ்கள் வந்து இருக்கும். இதால் நாம் பூஜை செய்யும்போது மனசு என்கின்ற மலரில் இருக்கின்ற கோரிக்கைகள் வந்து இன்றைய தினம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து அதாவது வெண்மையான நிறத்தில் இருக்கின்ற சம்பங்கி, இந்த சம்பங்கியால் இன்றைய தினம் நாம் பூஜை செய்யும்போது தங்கம் நம்மை தேடிக்கொண்டு நம் வீட்டிற்கு வருமாம். கனகாம்பரத்தினால் பூஜை செய்யும்போது தங்கம் வாங்குகின்ற யோகம் கிடைக்கும். இந்த சம்பங்கியால் பூஜை செய்யும்போது தங்கம் நம் வீட்டிற்கு நம்மை தேடி வரும் அப்படின்னு நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. அதனால் இந்த இரண்டு மலர்களால் அம்பாலை நாம் அர்ச்சனை செய்யணும். சக்தி தேவதைகளுக்கு இன்றைய தினம் நாம் வந்து எலுமிச்சம் விளக்கு ஏற்றி வீட்டிற்கு சுற்றி போட வேண்டும். தாராஷ்டகத்தை இன்றைய தினம் படிக்க வேண்டும். பைரவருக்கு இன்றைய தினம் தண்ணீர் ஊற்றி அதில் குங்குமத்தை கரைத்து மத்தியில் வந்து ஒரு அகல் வைத்து 8 திரிகள் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை வந்து இன்றைய தினம் மாலை நேரத்தில் வீட்டிலேயே ஏற்றி இந்த தீபத்திற்கு 8 முறை வலம் வந்த பிறகு இந்த தீபத்தை துளசி இடத்தில் வைத்து நாம் நமஸ்காரம் செய்து கொள்ளும்போது வீட்டில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் நிவர்த்தியாகி கடன்கள் அடைந்து அனைத்து விதமான சௌக்கியங்களும் ஏற்படும். இந்த தீபம் இன்றைய தினம் நாம் ஏற்றிட்டு தொடர்ந்து 8 அஷ்டமிகள் ஏற்றும் போது கடன்கள் அடையும். அப்போது கடன்கள் அடைவதற்கு ஒரு அருமையான தீபம். திருஷ்டி, வீட்டில் இருக்கின்ற திருஷ்டி போவதற்கு ஒரு அருமையான டிப்ஸு அந்த ஒரு விளக்கு, அதாவது எலுமிச்சம் விளக்கு அம்பாளுக்கு இன்றைய தினம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. செவ்வாய்க்கிழமை அஷ்டமியோடு வசந்த நவராத்திரி வந்திருப்பதினால எலுமிச்சம் விளக்கை வந்து இன்றைய தினம் ஏற்ற வேண்டும். வாஜ்பாய் யாகம் செய்த பலனும் இன்றைய தினம் வரணும் அப்படின்னா அதற்கும் என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துருக்குறோம். அப்போது இன்றைய தினம் அத்தனை சிறப்புகளும் நமக்கு வந்து கூடி வரணும் அப்படின்னா இந்த விஷயங்களை நாம் செய்யணும். சோகத்தை போக்குகின்ற அஷ்டமி அப்படின்றதுனால இதற்கு அசோகாஷ்டமி அப்படின்னு பேர். அசோகாஷ்டமி அப்படின்னா சோகம் இல்லாமல் ஆக்குகின்ற அஷ்டமி அப்படின்றதுனால இதற்கு அசோகாஷ்டமி அப்படின்ற திருநாமம் உண்டு. அப்போது இந்த ஒரு அற்புதமான நாளை நம்மால் இயன்ற அளவு வந்து பூஜைகள் செய்யும்போது இந்த நாளுக்குரிய அந்த நன்மைகள் முழுமையாக நம்மை வந்து சேரும். முடிந்த அளவு இந்த மாதிரி செய்யுங்க. சிகப்பு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. 8 திரிகளை வந்து போடுங்க. ஒவ்வொன்றிலும் 2 இரு திரிகள் வந்து இணைத்து போடுங்க. அப்படி இந்த தீபம் ஏற்றும்போது 8 திக்குகளும் பார்த்தா மாதிரி நீங்கள் வந்து அந்த திரிகளை வந்து போடுங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு. உங்களுக்கு புரியல அப்படின்னா அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு போட்டுடுங்க. அதற்கு மத்தியில் மத்தியில் ஒவ்வொன்றா போட்டுடுங்க. அப்போ வந்து 8 திக்குகளும் பார்த்தா மாதிரி இருக்கும். இப்படி நாம் இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் போது இந்த தீபம் வந்து 8 திக்குகளிலும் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அவை மொத்தமே வந்து நமக்கு சரியாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஒரு கமெண்ட்ஸை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து நம்முடைய சேனலில் நிறைய பூஜைகள் வந்து செய்தாங்க. அந்த செய்ததின் விளைவாக நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு இது ஒரு கமெண்ட் இல்லை, இந்த மாதிரி தினந்தோறும் நிறைய வந்து கொண்டே இருக்குது. அது எல்லாத்தையும் முடிந்த அளவு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். எதனால் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு. ஒரு பூஜைகள் அல்ல, நம்ம சேனலில் சொல்லுகின்ற எல்லா பூஜைகளையும் செய்து எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் முடிந்த அளவு நீங்களும் உங்களுடைய கஷ்டங்களை குறைத்து கொள்ளணும் அப்படின்னா நமக்கு வந்து நம்முடைய தெய்வங்கள் தான் துணை புரியும். அதனால் தெய்வத்தினுடைய பாதகமலத்தை பற்றும் போது நம்முடைய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.